டிட்டோ ஜாக் மதுக்கரை வட்டார செயலாளர் மலர்வேந்தன் தொலைபேசி மூலம் நம்மிடையே பகிர்ந்து கொண்டார்.
ஒரு வருங்கால தலைமுறைகளை, இளம் தலைமுறைகளை பாதிக்கக்கூடிய அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். அதாவது அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது என்பது ஆசிரியர் பயிற்சி முடித்து தேர்ச்சி பெற்று அடுத்ததாக டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றாலும் போட்டித் தேர்வு கண்டிப்பாக எழுத வேண்டும் என்ற நடைமுறைதான் அரசு அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதனால் வரும் இளைய இளம் தலைமுறைகள் ஆசிரியர் பணிக்கே வர வேண்டாம் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டுள்ளனர். ஏற்கனவே கிட்டத்தட்ட டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற பல லட்சம் ஆசிரியர்கள் எப்படியேனும் ஆசிரியர் பணி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் உள்ளார்கள். ஆனால் இந்த போட்டித் தேர்வு என்பது அவர்களை வெகுவாக பாதித்து ஆசிரியர் பணிக்கே நீ வர வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். உங்களை நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனால் ஏனென்றால் உங்களிடம் கேட்க எங்களுக்கு உரிமை இருக்கிறது.